அனைவருக்கும் வணக்கம். அந்த காலத்து தமிழ் படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜாவோட சபை இருக்கும். ராஜா வந்து மந்திரியை, பிரதான மந்திரியோ மந்திரியோ கேட்பார், மாதம் மும்மாரி பொழிகிறதா, மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்காங்களா? அது வந்து ஒரு ராஜ பரிபாலனத்துக்கு ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லுவாங்க. எல்லாம் நல்லா நடக்குதா? ஆனால் அதையே நீங்கள் ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்ம கேட்கவே கேட்காம மாதம் மும்மாரியில் டெய்லி மும்மாரி பெஞ்சிட்டே இருக்கு. ஒரு மனிதனுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சீதோஷ்ண நிலை மாதிரி. வருஷத்துக்கு 4 சீசன் சொல்லுவாங்க இல்லையா? வெயில் காலம், மழை காலம், குளிர்காலம், இலையுதிர் காலம், இதை மாதிரி ஒரு இது சொல்லுவாங்க. அது ஒன்று ஒன்றும் எல்லாம் கரெக்டாக நடந்ததுன்னா அதை விட வேறு ஒன்றும் வேணாம், நான் இருக்கிற இடத்துல எல்லாம் எனக்கு கிடைக்கணும். இதை போன்ற ஒரு விஷயம் ரியல் லைஃப்பில் உங்களுடைய லௌகீக வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கையில் நடக்குதோ இல்லையோ, ஆன்மீக வாழ்க்கையில் உங்களுக்கு தொடர்ச்சியாக இது கொடுக்கப்படுகிறது. இதானா நம்ம எல்லாருக்குமே புரியுதான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. நம்மளுடைய உண்மையான திறமைகள் மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நம்மளை பற்றி நமக்கு தெரியறதில்லை. அதை நம்ம தெரிஞ்சு நம்மளுடைய பொருளாதார வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேறினா கூட வாழ்க்கையில் வெறும் பொருளாதாரம் சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, அதை தாண்டிய பல விஷயங்கள் இருக்குன்றது புரியறதுக்கே கொஞ்சம் அரிதினும் அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வாழணும். கடைசியாக தான் தெய்வத்தை பற்றி சொல்கிறாங்க. அந்த ஸ்டேஜுக்கு ஒரு லைஃப்பில் வரதே வந்து அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. ஏன்னா எதற்காக நம்ம இந்த பிறவியை அடைஞ்சோமோ, எதற்காக இந்த பிறவி நமக்கு இயற்கை கொடுத்துருக்கோ, அதை பல நேரங்களில் நம்மளுக்கு புரிய வைக்கிறதே வந்து ஒரு பெரிய கஷ்டம். இப்போ உங்கள் சொந்த வீட்டை விட்டு வந்துடுறீங்க, யார் வீட்லேயோ இருக்கீங்க. இந்த ஒரு வடிவேல் ஒரு காமெடி படத்தில் சொல்கிற மாதிரி, ஏன்டா அக்காவோட இதுக்கு வந்தவன் தான் நீ 25 வருஷமாக இங்கேயே உட்காந்துருக்கேன்னு. அதே மாதிரி கிட்டத்தட்ட நம்ம இங்கே வேறு வீடை விட்டு இந்த வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுக்கு திரும்பி போகணுன்றதே தெரியாமையே வாழ்க்கையை ஒட்டி திரும்பி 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 அதே வீட்டிலே இருந்துட்டுருக்கோம். ஆன்மீகம் என்பது எந்த வீட்டிலேருந்து நம்ம உண்மையாக வந்தோம், எந்த வீட்டுக்கு திரும்பி போனோம், அந்த வீட்டுக்கு திரும்பி போவதற்கு சிறந்த வழி என்ன? இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து டெல்லிக்கு போகிறீங்கன்னா நடந்து போகலாம், சைக்கிளில் போகலாம். ஒரு காலத்தில் மாட்டு வண்டியில் போவாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காசி ராமேஸ்வரம் காசி, இல்லை ராமேஸ்வரம் காசி ராமேஸ்வரம்.
வண்டி கட்டிட்டு ராமேஸ்வரம் கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வண்டி கட்டிட்டு காசிக்கு போவாங்க. அங்கே ஒருவேளை போய் சேர்ந்தாங்கன்னா அங்கே எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு, இதை மாதிரி என்னோடய மூதாதையர்கள் வந்ததாக என்னுடைய தாத்தா பாட்டிலாம் கதை சொல்லியிருக்காங்க. திரும்பி வரணும், போயிட்டு திரும்பி வரணும், இங்கேருந்து அங்கே போகணும். இதெல்லாம் எதற்குன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்க குறிக்கோளை நோக்கி போகணுன்றது அவங்களுக்கு புரியுது. ஆனால் அந்த காலத்தில் இந்த ராமேஸ்வரம் காசி போகக்கூடிய விஷயம் என்ன, மிஞ்சி போனால் மாட்டு வண்டி இல்லை குதிரை வண்டி, இவ்வளோதான் முடியும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் சென்னையிலேருந்து டெல்லிக்கு போனோன்னா உங்களுக்கு பல ஆப்ஷன்ஸ் இருக்குது. கையில் பணம் இருந்து ஃப்ளைட்டு கிராஷ் ஆகாமல் போய் சேரணும்னு சொன்னால் 2.25 மணி நேரத்தில் போய் டெல்லியில் இறங்கிடலாம். குறிக்கோளை அடைவதற்கு குறிக்கோள்ன்றது தெளிவாக இருந்தாலும் குறிக்கோளை அடையக்கூடிய வேகம்ன்றது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ஒரு ஸ்கூல்லேருந்து படித்து காலேஜுக்கு வர பசங்களாக இருக்கட்டும், வேலையில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், நிறையா சம்பாதிக்கணும், முடிஞ்சால் நேத்திக்கே சம்பாதிக்கணும். எல்லாம் வேகமாக வந்தால் 1930களில் NS Krishnan அருமையாக பாடிட்டு போயிட்டார். பட்டனை தட்டினா 2 இட்லி வரணும். அது நடக்குதோ இல்லையோ அந்த காலத்துலேயே அவர் யோசித்து காமெடியாக எழுதிட்டு போனார். இன்றைக்கி ரயில அப்படி தான் நடந்தது. இப்போ பட்டனை ஃபோனில் 2 தட்டுறோம், இட்லி ஸ்விக்கியில் வருது. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வேகமாக நடக்கணும்னு நினைக்கிறோம். அது நம்மளுடைய குறிக்கோள் அமைத்தலை பொறுத்தது. என்னுடைய லௌகீக பொருளாதார வாழ்க்கையில் நான் குறிக்கோள் அமைச்சு அது வேகமாக நடக்கணுன்றது ஒரு விஷயம். இதே மாதிரி இந்த பிறவி எனக்கு எதற்காக கொடுக்கப்பட்டதுன்றது புரியறதே ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி கஷ்டமான விஷயம். 1910, 20, 30 பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷி வந்து அவர் நான் யார் அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சி அதை உலகத்துக்கு சொல்கிறார். ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்குது, நம்ம இந்த பிறவி எடுத்தது வெறும்ன சம்பாதிச்சு சந்தோஷமாக இருந்து குழந்தையை பெற்று ஒரு ஜெனரேஷனை உருவாக்கி மீண்டும் அடக்கமாகவோ எரிக்கப்படுவதோ ஒரு குறிக்கோள் அல்ல. இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குன்றது புரியறதுக்கே டைம் ஆகும். அப்படி புரியும் பொழுது இந்த கரையிலேருந்து அந்த கரை போகிறதுக்கு எப்படி சேஃபாக வேகமாக போகிறதுன்றதை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நேரம் எல்லாருக்கும் லைஃப்பில் வரும். அந்த காலத்தில் இந்திய புராணங்கள், உபனிஷத்ஸ் இதெல்லாம் படிச்சிங்கன்னா நம்மளோட வாழ்க்கை 4 பங்காக பிரிக்கிறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பிரம்மச்சரியம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரகஸ்தாசிரமம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வானப்பிரஸ்தம் இல்லை வனப்பிரஸ்தம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கடைசியாக சன்னியாசம்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இந்த சன்னியாசம்ன்றது என்ன? உண்மையை தோண்டி உண்மையை கண்டுபிடிச்சி அதை நோக்கி போவதற்கான வழியை அந்த காலத்தில் பார்த்தா காட்டுக்கு போயிடுவாங்க.
ஆனால் நம்மளுடைய மார்க்கத்தில் முக்கியமாக இது நாலத்தையும் சுருக்கி ஒரே ஒரு இடத்துல அது கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரகஸ்தாசிரமம். உங்களால் ஒரே ஒரு வாழ்க்கையில் இயல்பாக வாழ்ந்து, குடும்பத்துடன் வாழ்ந்து, குடும்பத்தை விட்டு ஓடி போகாமல் உங்களுடைய பொருளாதார லௌகீக வாழ்க்கை உங்கள் இஷ்டப்படி வாழ்ந்து, அதிலும் உங்களுடைய முழு திறமைகளை காண்பிச்சு, நிறைய பேர் பல இடங்கள் நான் போகும்போது என்னை கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ஆன்மீகன்றதெல்லாம் போக்காத உங்களுக்கு சார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கீங்க. நிறைய பேர் நான் அப்போ வந்து அரவிந்தரோட சுயசரிதியை படிக்க சொல்கிறது உண்டு. 1940 அவருக்கு ஒரு மேலேந்து கட்டளை வருவதாகவும் அவர் தொடையை தட்டி வேர்ல்டு வார் 2 ஸ்டார்ட்ஸ்ன்னு சொல்லி சொல்வார். அந்த பிரபஞ்ச சக்தி அவர் மூலமாக இரண்டாவது உலகப் போரை உருவாக்கியதாகவும், முடியும் போது திரும்பி தொடையை தட்டி வேர்ல்டு வார் 2 has ended அப்படின்னு சொல்லி சொல்வார். எதற்காகனா, உண்மையாகவே இது இன்னொரு விஷயத்தில் நீங்கள் பார்க்கணுன்னா, ஒரு 5000 வருடங்களுக்கு முன்னால் இப்போது நம்மளுக்கு டெலஸ்கோப் இந்த மாதிரி ஹபிள் இது மாதிரிலாம் இருக்குது. ரொம்ப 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 தள்ளி இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை கூட பார்க்கக்கூடிய திறமை உள்ள ஒரு விஞ்ஞான உலகம். ஆனால் 5000 6000 வருடங்களுக்கு முன்னாலேயே இந்த பிரபஞ்சத்திலேயே இரண்டாவது மூன்றாவது பெரிய நட்சத்திரம் ஜேஷ்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நீ போய் கூகுள் பண்ணி பாருங்க. இதை கண்டுபிடிச்சது அப்போ ஒரு ரிஷி. அவர் எப்படி கண்ணால் பார்த்தாரா, எப்படி அவருக்கு அது இரண்டாவது மூன்றாவது இருப்பதற்குள் நட்சத்திரத்திலேயே பெரிய நட்சத்திரம் இரண்டாவது மூன்றாவது நட்சத்திரம் கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு பேரையும் வச்சு அதற்கான குறிப்புகளையும் எழுதுறார். எப்படி கண்டுபிடிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் உட்காந்து தியானம் பண்ணி கண்டுபிடிச்சார். நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, சிவனாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆலிங்கனம் படுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷ்ணுவுடைய அந்த பார்க்கடலில் படுத்து அந்த ஆதிசேஷன் மேலே படுத்துருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இதுலேயே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய மணப்பாக்கத்து வந்து என்ன கிருஷ்ண தியானம் பண்ணுற மாதிரிலாம் சில ஆக்சுவலாக இருக்குது. நம்மளாம் யார் கடவுள் நினைக்கிறோமோ அவங்க கண்ணை மூடி எதன் மேல் தியானம் செய்கிறார்கள் அப்படின்றத ரிஷிகள்லாம் யோசிச்சிருக்காங்க. அப்படின்னா எல்லாத்தையும் தாண்டி ஒரு பரம்பொருள் ஒன்று இருக்குது, அதை நோக்கி போகணும், அதை நோக்கி வேகமாக போகணும். அதை நோக்கி போகும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் தானாக நடக்கும். பல இடங்களில் நான் சொல்லக்கூடிய ஒரு உதாரணம், மகாபாரத போர் நடந்த பொழுது பாண்டவ சேனையும் கௌரவ சேனையும் எடுத்து பார்த்தீங்கன்னா 1க்கு 10. பாண்டவ சேனையில் 100 பேர் இருந்தாங்கன்னா 1000 பேர்.
எதனால் அப்படின்னா 1000 பேர் இருக்கிறவங்கள 100 பேர் ஜெயிச்சாங்க அப்படின்ற ஒரு சிம்பிளாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உண்மை தெரியும். இவங்க பக்கம் நிராயுத பாணியாக சண்டை போட மாட்டேன்னு சொன்னால் கூட கிருஷ்ணர் இருந்தார். கடவுள் உங்கள் பக்கம் இருக்கும்போது வாழ்க்கையில் நீங்கள் எப்படி தோக்க முடியுன்றது ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள். கடைசியில் கௌரவர்கள் தோக்குறாங்க, பாண்டவர்கள் ஜெயிக்கிறாங்க, இதுதான் கதை. ஆனால் கதையின் பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சுமம், உங்களுடைய வாழ்க்கையில் கடவுளை ஒரு அங்கமாக மாற்றும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதை செஞ்சாலும் அதற்கு பின்னால் ஒரு தெய்வ சக்தி நிற்கும். இதை நான் வேணா ஒரு குடுகுடுப்ப மாதிரி நல்லா நடக்கும் அதை மாதிரி சொல்கிறதுக்காக வரல, இது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்கள். பல பேர் நம்ம வீட்டில் ஒரு நல்ல விஷயம் செய்யணும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, அது எங்கள் காலத்தில் எடுத்து முதல்ல ஒரு புக்கு ஒன்று 8 பேஜ் கொடுப்பாங்க. அதை முதல் பேஜ் ஃபுல்லாக சாமி பேராக எழுதணும். நான் தப்பாக எழுதினா கூட ஒரு மார்க் போடுவார்னு ஒரு நம்பிக்கை. இன்றைக்கி அப்படி எழுதுறீங்களாமா? எல்லாம் டிஜிட்டலாக மாறிடுச்சா? ஸ்டாம்ப் போட்டி போட்டுறீங்க. சாமி பேர்லாம் எழுதிட்டா அவர் பார்த்துப்பார், நான் ஏதாவது தப்பாக எழுதினா கூட மார்க் போட்டுருவார். எதனால் நம்மளுக்கு பேசிக்கலாக ஒரு நம்பிக்கை, நம்ம மீறி ஒரு சக்தி இருக்குன்ற நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு ஒரு இயற்கை, கடவுள், ஏதோ ஒன்றா கொடுத்துக்கங்க. அது என்னுடன் இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கை இன்னும் பெட்டராக நடக்கும். அப்படி பெட்டராக நடக்கலைன்னா கூட எனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தாங்கக்கூடிய பக்குவத்தை எனக்கு அது கொடுக்கும். வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க 2 பேர், இன்னும் அவங்க பிறக்கல, இல்லை ஏற்கனவே செத்துட்டாங்க. நடுவில் இருக்கக்கூடிய நம்மள மாதிரி இங்கே உயிருடன் உட்காந்துருக்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. நின்னா கால் வலிக்குது, உட்காந்தா உட்கார இடத்துல கட்டி, இது மாதிரி 1000 ஒருத்தருக்கு ஒன்று. வீட்டில் என் பையன் என் பேச்சை கேட்க மாட்டேன்றான், வீட்டுக்காரனை சொல்ல செய்ய மாட்டேன்றாரு, ஒவ்வொருத்தரும் ஒரு 1000 பிரச்சனைகள். பிரச்சனை இல்லாத மனுஷன் யாராவது இருக்கீங்களா இங்கே? அப்படி கொஞ்சம் திரும்பி பாருங்க. ஏன்னா அது மாதிரி ஒருத்தர் இருந்தீங்கன்னா அவர் கொஞ்சம் எனக்கு பார்க்கணும். பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும், எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை நீங்கள் பார்க்கக்கூடிய பக்குவம், அதை நீங்கள் அணுகக்கூடிய முறையானது ஆன்மீகத்தில் வரும்போது பெட்டராக மாற ஆரம்பிக்கும். எதனால் சில விஷயங்கள் எனக்கு தெளிவாக புரிய ஆரம்பிக்குது. கர்ம வினை பலன் படிச்சிருப்பீங்க. கீதையில் கிருஷ்ணர் சொல்கிற மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நீங்கள் ஏற்கனவே உருவாக்கின இறந்த காலத்திலிருந்து இன்று நிகழ்காலத்தில் அன்ஃபோல்ட் ஆகிட்டு இருக்கு. மகாபாரதம் படிச்சீங்கன்னா பீஷ்மரோட கதையில் வருது. அவர் கடைசியில் அம்பு படுக்கையில் படுத்துட்டு இருக்காரு. கிருஷ்ணரை பார்த்து கேட்குறாரு, நான் வாழ்க்கையில் யாருக்குமே தப்பே பண்ணதில்லையே, நான் ஏன் அம்பு படுக்கையில் படுத்துட்டு இருக்கேன், வாழ்க்கையில் கொஞ்சம் பின்னாடி போய் பாருன்றார். அவர் ஒரு 75 ஜென்மங்கள் போகிறாரு, அவர் கண்ணில் ஒன்றும் படலை. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் 75 ஜென்மத்தை தாண்டி 100வது ஜென்மத்துக்கு கொண்டு போய் அந்த ஜென்மத்தில் அவர் ஒரு சின்னதாக ஒரு பாம்பையோ ஏதோ ஒரு விஷயத்த ஒரு அம்பு எட்டு போடும்போது அது போய் முள்ளில் போய் விழுது. அந்த முள் குத்தினது திரும்பி இன்னைக்கு உனக்கு வந்திருக்கு.
ஸோ எது செஞ்சாலும் அதை நம்ம செஞ்சாகணும், பதிலுக்கு அதுக்கு நம்ம வாழ்க்கையில் நடக்குன்றது தான் கர்ம வினை பலன் சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா எனக்கு இனிமேல் எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கணும்னு சொன்னால் என்னுடைய எதிர்காலத்தை இந்த நிகழ்காலத்தில் என்னால் சரியாக உருவாக்க முடியும். இதற்கு நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு பெரிய இயற்கை கொடுத்த சக்திகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ண சக்தியும் உங்களுடைய உணர்வு சக்தியும். இது இரண்டையும் சமநிலைப்படுத்துவது தான் ஆன்மீகத்தினுடைய முக்கியமான வேலை. பல இடங்கள் நான் சொல்லக்கூடியது திரும்பி திரும்பி நீங்கள் யாருன்றதை உங்களுக்கு புரிய வச்சு உங்களுக்கே திரும்பி கொடுக்கறது தான் ஆன்மீகம். இந்த இரண்டு சக்தியும் உங்கள்கிட்ட இருக்குது. உன்னால் உன்னுடைய எதிர்காலத்தை உன்னுடைய எண்ணங்களால் நினைவுகளால் உருவாக்க முடியும், சிந்தனைகளால் உருவாக்க முடியும். அதை நோக்கி நீ போகும்போது வரக்கூடிய பிரச்சனை உணர்வுகளை உணர்ச்சிகளாக மாற்றும்போது அதை சரியாக பக்குவமாக ஹேண்டில் பண்ண முடியும். இது இரண்டைத்தையும் மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கைன்றது ஒரு படகு நதியில் போகும்போது ஆடிட்டே தான் இருக்கும். போன மாதம் கூட நான் நார்த் கர்நாடகா போகும்போது அந்த கோரக்கில் அப்படின்னு போவாங்க, அப்படி இப்படி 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 ஆடுது. ஆனால் கரெக்டாக போய் சேர்த்து விட்ரு. நான் அந்த ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், எப்படிங்க உங்களுக்கு பயமாக இல்லை? இல்லைங்க, அது நேச்சர் ரிவருக்கு தெரியும், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி எங்களை கொண்டு போய் விட்டுருவோம். எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரியும் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் என்ன விஷயங்கள் இருந்தாலும் ஃப்ரிக்ஷன் இல்லாமல் லைஃப் இல்லை. இப்போ ஆட்டோமொபைல் கார் ஓட்டுறீங்கன்னா அந்த டயரானது தரையில் தேஞ்சாதான் வண்டி நகரும். அப்படியே காற்றுலேயே நீங்கன்னா ரெண்டு கல்லை தூக்கி வச்சிங்கன்னா டயர் அங்கேயே சுற்றிட்டு இருக்கும். ஸோ பிரச்சனை என்பதும் பிரச்சனையின் மூலமாக என்னுடைய மனதில் ஏற்படக்கூடிய மற்ற கிளேசங்கள் இல்லை அந்த மாதிரி பிரச்சனைகள் அந்த மாதிரி விஷயங்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய பக்குவத்தை இந்த ஆன்மீக பாதையானது கொடுக்கிறது. எவ்வளோ வருஷம் நீங்கள் முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் இந்த இரண்டு விஷயங்கள் நமக்கு தெளிவாக புரியும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் நான் பொறுப்புன்ற ஒரு முக்கியமான ஒரு புரிதல் வரும். நம்ம எப்பவுமே வந்து அவரால் ஆச்சு, இவரால் ஆச்சு, இவனால் ஆச்சு, அவனால் ஆச்சு, கடவுள் என்னை சப்போர்ட் பண்ணல, என் வீட்டுக்காரரை சப்போர்ட் பண்ணல, என் புள்ள சப்போர்ட், இப்படி தான் நம்ம பேசுவோம். ஆனால் கடைசியாக நம்ம மறக்கக்கூடிய ஒரு விஷயம், என்னுடைய நிகழ்காலம் என்னுடைய இறந்த காலத்தில் நான் உருவாக்கியது, என்னுடைய எதிர்காலம் என்னுடைய நிகழ்காலத்தை நான் உருவாக்க வேண்டியது. அப்படின்னா என்னுடைய சிந்தனைகள் நேர்மறையாக மாறணும், அது செயல்களாக மாறணும். அது செயல்களாக மாறி நான் வேலை செய்யும்பொழுது வரக்கூடிய அன்றாட பிரச்சனைகள், என்னை யாராவது திட்டாங்கன்னா எனக்கு கோவம் வரும், நீங்கள் செய்யக்கூடிய வேலை யாரோ சரியில்லைன்னு சொன்னாங்கன்னா நம்ம மனசுக்குள்ளே ஒரு டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இந்த காலத்தில் ரொம்ப சாதாரணமான விஷயம். அடிக்கடி நம்ம எல்லா இடத்துலையும் கேட்குறது, நான் ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கேன், ரொம்ப ஆங்ஸைட்டி ஜாஸ்தியாக இருக்குது. என்னுடைய பல நண்பர்கள், பல கஸ்டமர்ஸ், கிளைண்ட்ஸ்லாம் இந்த டாக்டர் தொழில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, உடல் சார்ந்த பிரச்சனையோட நீங்கள் மனம் சார்ந்த பிரச்சனைகள் தான் நிறையா வருது. யாரோ நான் சொன்னபடி இது பண்ணல, என் பையன் நான் சொன்னபடி கேட்கல, அது டிப்ரெஷன் ஆகி அதுக்கு டேப்லெட்டை போட்டுன்னு, இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக மேனேஜ் பண்ணோன்னா என்னுடைய செயல்கள், செயல்கள் மூலமாக வரக்கூடிய விளைவுகள், விளைவுகள் மூலமாக என் மனதில் ஏற்படக்கூடிய இந்த கிளேசங்கள், இதை ரெண்டுத்தையும் அன்றாடம் நீங்கள் அன்னைக்கு சால்வ் பண்ணிக்கலாம். ஒரு மிருகமானது படுக்க போகும்போது மறுநாளை பற்றி கவலைப்படுறதில்ல, நேற்று என்ன நடந்ததுன்றதை பற்றி அது ஐயோ நேற்று அந்த பக்கமாக போகும்போது அந்த சிறுத்தை துரத்துச்சு, நாளைக்கு அது ஒரு வழி ஒழிஞ்சின்னு பண்ணுற, அது மாதிரிலாம் அதுக்கு தெரியாது. அந்தந்த நேரம் அந்தந்த நிமிஷம் அது பாட்டு வாழ்ந்துட்டு போகுது. அதே மாதிரி வாழக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிக்கும் போது என்னுடைய குறிக்கோளானது தெளிவாகிறது. லௌகீக வாழ்க்கைன்றது இந்த படகு போன்று. அந்த படகுன்றது என்ன, இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக எனக்கு இயற்கை கொடுத்த ஒரு, இந்த உடல்ன்றதும் இந்த மனதுன்றதும் இயற்கை கொடுத்த ஒரு வரம் என் குறிக்கோளை நோக்கி போவதற்கு. அது நடக்கும்போது நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மும்மாறி பொழிகிறதா, என்னோட காட்டில் தினசரி மழை பெஞ்சிட்ருக்கா பெய்யலையா, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா அதுக்கு மேலே நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு மேலே இருக்கிறோம் பார்க்கக்கூடிய பொறுப்பை நம்ம கொடுத்துட்றோம். இந்த பயிற்சி செய்யும்போது ஏதாவது கேரண்டி இருக்கான்னா எந்த விதமான கேரண்டியும் கிடையாது. நான் எல்லாருக்குமே ஓப்பனாக சொல்கிறது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து இல்லைங்க நீங்கள் தாங்க சொன்னீங்க, இது என் வாழ்க்கையில் அது வாழ்க்கை, நாங்கள் ஜோசியக்காரங்களும் இல்லை, இன்சூரன்ஸ் பாலிசி கொடுக்கறது இல்லை. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை திறம்பட நடத்தக்கூடிய இரண்டு விஷயங்களை மீண்டும் உங்களுக்கு கொடுக்குறோம், கண்டுபிடிச்சி கொடுக்குறோம், நீங்களே கண்டுபிடிக்கிறீங்க. இதில் நம்மளுடைய Heartfulness பயிற்சியினுடைய வேலை தனியாக ஒன்றும் இல்லை. என்னோட சிந்தனை நேர்மறையாக மாற ஆரம்பிக்குது. என்னுடைய உணர்வுகள் அன்றாடம் வரக்கூடிய பிரச்சனைகளை அன்னன்னைக்கு நான் சுத்திகரிப்பு மூலமாக என்னால் ரிமூவ் பண்ண முடியும், ஒழுங்காக பண்ணிங்கன்னா. ஒரு முறை சாரிஜி மகாராஜ் எவ்வளோ நேரம் சுத்தம் பண்ணோன்னு கேட்டபோது Daaji அதே பதில் தான் சொல்கிறார். சுத்திகரிப்பு பண்ணும்போது உனக்கு ஒரு நேரத்தில் தெரியும், இது வரைக்கும் நான் இன்றைக்கி சேர்த்த குப்பை என்னை விட்டு போயிடுச்சு, பழைய குப்பை அது அப்புறம் பார்த்துக்கலாம். போன மாதம் ஒன்றாச்சு, ஒரு வருஷம் முன்னாடி ஒன்றாச்சு, 10 வருஷம் முன்னாடி ஒருத்தர் என்னை திட்டினார். அன்னன்னைக்கு இருக்கிற குப்பையை அன்னன்னைக்கு கிளியர் பண்ணுங்க. வீடு சுத்தமாக இருக்கிறதுக்கு காரணம் பல வீட்டில் இருக்கிற லேடிஸுக்கு தெரியும். அன்னன்னைக்கு ஏதாவது ஒட்டடை இருக்கா எடுத்துகிட்டு, ஏதாவது பாத்திரம் இருந்தால் தொடச்சி, துணியை மடித்து வச்சு இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் சிமெண்ட் இல்லைன்னா கூட வீடு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ரொம்ப ஒரு லேட்டஸ்ட்டாக பெயிண்ட் அடித்து வீடுக்கு நான் ரீசெண்டாக போனேன், எல்லாம் அங்கங்கே போட்டிருந்தாங்க. உள்ளே நுழையும் போது பெயிண்ட்டு தெரில, அங்கங்கே தூக்கி போட்டது தெரியுது. எதனால்? அவங்க கட்டுக்கோப்பாக தங்களை மாற்றிக்கல, அதனால் அது வீட்டில் இருக்கக்கூடிய வெளிப்பாடு தெரிகிறது. இதை நான் செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, எனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அன்னன்னைக்கு நான் ஒதுக்கி சாயங்காலம் அன்னன்னைக்கு கணக்கு தீர்த்தரும். ஆன்மீகத்தில் அன்னன்னைக்கு அக்கௌண்ட் செட்டில் பண்ணிட்டீங்கன்னா மறுநாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கலாம். இது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் போது மும்மாறி மட்டும் இல்லை, தினசரி எப்பவும் போல் ஆன்மீக மழையும் அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற லௌகீக மழையும் நல்லா நடக்கும். தொடர்ச்சியாக இந்த பயிற்சி நல்லா பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் பண்ணால் போகாது, நிறைய பேருக்கு எடுத்து சொல்லுங்கள். ஏன்னா இந்த அவசரமான காலகட்டத்தில் நம்ம சுற்றி நடக்கக்கூடிய நம்ம மேலே நம்மளுக்கு அக்கறை அவ்வளோவா இல்லை. அந்த அக்கறை எனக்கு வந்து இதன் மூலமாக எனக்கு நல்ல விஷயங்கள் நடக்குதுன்றது புரியும் போது மற்றவங்களுக்கும் சொல்லணுன்ற ஒரு எண்ணம் வரும்போது அதை விட ஒரு உயரிய செயல் இருக்க முடியாது. ஒரு மனிதனுக்கு நம்ம ஆற்றக்கூடிய சேவை அப்படின்னு பாபுஜி மகாராஜ் சொல்லுவது அவனுக்குள் இருக்கக்கூடிய உயரிய தன்மையை அவனுக்கு புரிய வைக்கிறதுன்னு சொல்லி சொல்கிறார். ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா first standard, second, third, fourth அது மாதிரி இருக்கக்கூடிய ஹையஸ்ட் லெவல் வாழ்க்கையில் அவர் வரக்கூடிய இடம் இருக்கும். அதை புரிய வச்சு அதை எடுத்துன்னு போகிறதுக்கு ஒரு வழியை காட்டுறது இந்த ஆன்மீக வேலை. இதை நீங்களும் செய்யுங்க, உலகத்தில் எல்லாருக்கும் கொண்டு போங்க. இந்த நிறைவி கிராமமாக இது நிரவி கிராமம், காரைக்கால் மாவட்டம். இது இன்னும் ஒரு உதாரண இடமாக மாறி இன்னும் பல பேர் இங்கே கொண்டு வந்து ஆன்மீகத்தில் நிறைய பேரை நீங்கள் கொண்டு வரணும்னு பிரார்த்தனையுடன் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.